வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது இந்த கான்டாக்டரை நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி டெஸ்ட் பண்ணுறது தான் இந்த பதிவில் நான் பார்க்க போகிறோங்க. இது வந்து எல்என்டி மேக்ஸு எம்என்எக்ஸ் நைன் சொல்லிட்டு போயிருந்த contactor. இது வந்து பிசிஹெச்சோட கான்டாக்டருங்க, சிக்ஸ்டீன் ஆம்ஸ் கொண்டது. மல்டிமீட்டரை கொண்டு நாம் இது சரியாக இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நாம் செக் பண்ண போகிறோங்க. ஏன்னா பல இடங்களை பார்த்து சொன்னாக்க இன்கமிங் வரும், அவுட் கோயிங் போகாது, மோட்ரு பிரச்சனை ஏற்படும். அப்புறம் பார்த்தி சொன்னாக்க contactor ஆன் ஆகாத பிரச்சனை, contactor ஆன் ஆகாத பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனை வரதை நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி கண்டிஷனில் இந்த கான்டாக்டரை நாம் சரியாக தான் வேலை செய்தான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த பதிவானது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பதிவை முழுமையாக கவனிங்க, பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் இந்த கான்டாக்டரை பற்றி. சரிங்க, இந்த contactor பற்றி பார்த்தீங்க சொன்னாக்க இங்கே மேலே கொடுத்துருப்பாங்க L one, L two, L three, இங்கே T one, T two, T three. அதாவது L one, L two, L த்ரீங்கிறது incoming side, அதாவது அதாவது ஆர்ஒய்பி இன்கமிங்கு, இங்கே அவுட் கோயிங். இந்த கடைசியாக இருக்குது பார்த்தியா, இந்த பாயிண்டானது ஆக்சைடு கான்டாக்ட் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு என்ஓ கொண்ட ஒரு கான்டாக்டருங்க. இந்த எம்எக்ஸ் நைனில் இது ஒரு என்ஓ கொண்ட contactor. இதுக்கு மேலே கூடுதலாக நம்ம என்ஓஓ என்சிஓ தேவைன்னா இந்த போர்ஷனை யூஸ் பண்ணி இதுக்கு மேலே நம்ம ஆர்என் பிளாக்கை யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்க, இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்த contactor வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு சப்ளை வோல்டேஜ் கொடுத்தாகணும். அந்த சப்ளை வோல்டேஜ் அதாவது எங்கே கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்க சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே ஏ ஒன்று கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல ஏ டூ சி கொடுத்துருக்காங்க. இந்த ஏ ஒன் ஏ டூவில் சப்ளை வோல்டேஜை கொடுத்தா இந்த கான்டாக்டரானது எனர்ஜைஸ் ஆகும். அதன் மூலம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இந்த இதை இந்த இந்த பகுதி உள்ளே இழுக்கப்படும். சரிங்க, இதில் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இதோட வோல்டேஜ் ரேட்டிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருவேளை இந்த கான்டாக்டில் இருக்கக்கூடிய என்விஆர் சொல்லுவாங்க, என்விஆர்னா நோ வோல்ட் ரிலீஸ் காயில்னு சொல்லுவாங்க. அந்த என்விஆர் ஆனது சரியாக இருந்துச்சு சொன்னால் மட்டும்தான் அந்த contactor பிக்கப் ஆகும். என்விஆர் ஃபெயிலியர் சொன்னால் contactor பிக்கப் ஆகாது. ஸோ என்விஆரோட வோல்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு தான் ஒரு contactor வேலை செய்யலை, என்விஆர் போயிடுச்சு சொன்னால் வாங்க போகும்போது, என்விஆர் வாங்க போகும்போது என்விஆரோட படம் சைடில் காட்டுறேன் நான். சரிங்க, இதோட என்விஆர் வோல்டேஜ் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதை வேணால் உங்களுக்கு டூ ஃபார்ட்டி வோல்ட் கொடுத்துருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியுதா தெரியல எனக்கு. தனியாக ஒரு சின்ன கிளிப்பிங் வீடியோவில் ஃபோட்டோஸ் சேர்த்து லிங்க் பண்ணுறேன் நான். சரிங்க, இது வந்து டூ ஃபார்ட்டி வோல்ட் contactor. இந்த ஏ ஒன் ஏ டூவில் சப்ளை கொடுத்தா இங்கே எனர்ஜைஸ் ஆகி நமக்கு இங்கிருந்து பவர் சப்ளை ஆனது இங்கே வந்து சேரும். சரியாங்க, ஓகே, இதுதான் கான்செப்ட். இதுலேயும் பார்த்தீங்க சொன்னால் அதே மாதிரி தான். இதை பார்த்தீங்க சொன்னால் இது இன்னும் வச்சுக்கோங்களேன், இது அவுட்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சப்ளை கொடுத்து இங்கே எடுத்துக்கலாம், இல்லை இங்கே சப்ளை கொடுத்து இங்கே எடுத்துக்கலாம். சரியாங்க, ஆர் ஆர் ஒய் பி அதாவது இன்கமிங்கு, இங்கே R Y B out going, இங்கே L one L two L three வச்சுக்கோங்களேன், இங்கே T one T two T three வச்சுக்கலாம். இந்த கடைசி இருக்கிறது பார்த்தீங்க சொன்னாக்க நமக்குள்ள ஆக்சைடு கான்டாக்ட் ஆனது யூஸ் ஆகும். ஆக்சைடு கான்டாக்ட் எதுக்காக யூஸ் ஆகும் சொல்லிட்டாக்க, தொடர்ச்சியாக இந்த என்ஆர் என்விஆர் காயிலுக்கு சப்ளை வர்றதுக்காக வேண்டி தான் நாம் இந்த ஆக்சைடு கான்டாக்டரை பயன்படுத்துவோம். அதாவது தொடர்ச்சியாக இது என்விஆர் என்விஆர் சப்ளை வரணும்னா என்விஆர் தொடர்ச்சியாக எப்படி சப்ளை வரணும்னாக்க ஸ்டார்ட்டில் ஆன் பட்டன் ஆஃப் பட்டன் ஏதாவது கொடுத்துருப்பான் இல்லையா, அதோட தொடர்ச்சியாக இந்த என்விஆர் கொடுத்துட்டு இதை வந்து டக்க கூடுதல், அதாவது ஹோல்டிங் கான்ட்ராக்டுக்காக இதை பயன்படுத்துவோம் இந்த இடத்த. அதுபோல் பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி தான் ஹோல்டிங் கான்ட்ராக்ட் தான் இதை பயன்படுத்துவோம். நம்ம சாதாரண ஒரு மோட்டர் ஷார்ட்டில், அது வந்து நமக்கு DO ஷார்ட்டாக இருந்தாலும் சரி அல்லது ஸ்டார் டெல்டா ஷார்ட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த கடைசி என்ஓ அப்படிங்கிறத பார்த்து சொன்னால் ஹோல்டிங்காக தான் பயன்படுத்துவாங்க. ரைட், ஓகேங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பாருங்கள், இங்கே நல்லா பார்த்தா தெரியும், இந்த ரெண்டு இடம், இந்த ரெண்டு பாயிண்ட் இருக்குல்ல, இதுதான் என்விஆருக்கு போகக்கூடிய நாம் கொடுக்க வேண்டிய சப்ளை வோல்டேஜ், அதாவது ஏ ஒன் ஏ டூ. ஒன்றுங்க இதில் வந்து டக்க இது வந்து த்ரீ எயிட்டி வோல்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நல்லா தெரியாதுன்னு தெரியல எனக்கு, three eighty to four fifty volt கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இந்த காயில் வோல்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, இது நானூறு வோல்ட், அதாவது த்ரீ ஃபேஸ் சப்ளையில் இயங்கக்கூடிய ஒரு contactor அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். இந்த என்விஆருக்கு வோல்டேஜ் ஆனது ரெண்டு ஃபேஸை கொடுத்தோம்னு சொன்னால் அது த்ரீ ஃபேஸில் ஒர்க் பண்ணக்கூடிய contactor புரிஞ்சுக்கலாம். அதாவது த்ரீ ஃபேஸ் மோட்டாருக்கு பயன்படுத்தக்கூடிய contactor, அல்லது இந்த கான்டாக்டர் ஆனது டூ ஃபேஸ் இருந்தால் மட்டும்தான் இது இயங்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே இதில் பார்த்தீங்க சொன்னாக்க இதில் டூ ஃபார்ட்டி வோல்ட்டு காயில் கொடுத்தாங்க. டூ ஃபார்ட்டிங்கிறது பார்த்தீங்க சொன்னால் சிங்கிள் ஃபேஸ் வோல்டேஜ், சிங்கிள் ஃபேஸில் ஒர்க் பண்ணக்கூடிய contactor. இதில் வந்து டேட்டாக்க ஃபேஸையும் நியூட்ரையும் கொடுத்தா இது வேலை செய்யும், அவ்வளோதான். சரிங்க. இதை இதை நாம டெஸ்டிங் பண்ண போகிறோம். எப்படி டெஸ்ட் பண்ணுறோம் கேட்டாக்க, இதுக்கு வந்து இங்கே இன்னு வந்தால் இங்கே அவுட் அவுட் ஆகுதா இல்லையா, அதாவது contactor எனர்ஜிஸ் ஆகும்போது இன்னு அவுட்டும் கண்டினியூட்டி கிடைக்குதா இல்லையாங்கிறது கண்டினியூட்டி தான் இதை செக் பண்ண முடியும். புரியுதாங்க? கண்டினியூட்டி சரியாக இருக்கா செக் பண்ண முடியும். இந்த காயிலான சரியாக வேலை செய்தா இல்லையா செக் பண்ண சொன்னால், ஒன்று ஃபேஸ் ரூட்டை தூக்கி இதில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இது எனர்ஜிஸ் ஆகி உள்ளே பிடிக்கும், அதோடு புரிஞ்சுக்கலாம். டக்குன்னு சவுண்டு கேட்கும், அதோடு புரிஞ்சுக்கலாம். அதை வச்சு டக்கு இது வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். அதுபோல் இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க டூ ஃபேஸை கொடுத்தீங்கன்னா, இது A one A two two ஃபேஸை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இது வேலை செஞ்சு இந்த மேற்கு வழியாக இந்த வெள்ளை கலரில் இதை பிடிச்சி உள்ளே இருக்கும் இழுத்துச்சு சொன்னால் இது வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம கண்டினியூட்டி மூலமாக நாம் இந்த கான்டாக்ட் சரியாக இருக்கா இல்லையா செக் பண்ணலாம். சரிங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேங்க, இந்த மீட்டரில் பசார் மோடில் வச்சுருக்கேன் நான், ஓம்ஸில் வச்சுருக்கேன், காமனில் நியூட்ரல் கொடுத்துருக்கேன், காமனில் இந்த கருப்பு வயரு, இந்த ஓம்ஸ் சைடில் இந்த மஞ்சள் வயர் கொடுத்துருக்கேன் நான். சரிங்க. இது டூ ஹண்ட்ரட் ஓம், அதாவது டூ ஹண்ட்ரட் ஓமு கண்டினியூட்டியில் வச்சுருக்கேன் நான். இந்த கண்டிஷனில் நான் என்ன பண்ணிட்டாக்க கண்டினியூட்டி தான் செக் பண்ண போகிறேன். எப்படி கண்டினியூட்டி செக் பண்ண போகிறேன்னா, அங்கே பாருங்க, இங்கேருந்து செக் பண்ணிட்டு வரலாமே. இந்த ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு இடத்துல வச்சுக்கலாம். இந்த ரெண்டு இடத்தையும் டச் பண்ணிட்டேன். சாதாரணமாக டச் பண்ண சவுண்ட் வரலையா? உண்மையிலே இது வேலை செஞ்சு தான் இருக்குது இந்த மீட்ரு. ஓகே, இந்த கண்டினியூட்டியை ஜஸ்ட் இப்படி டச் பண்ணிவிட்டு இங்கே மேலே இருக்கு பாருங்கள், இதை ஜஸ்ட் இப்படி அழுத்தி பிடிச்சா ரைட், ஓகே. அதாவது இந்த கடைசி பாயிண்டாவது சரியாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது அதே மாதிரி அதுக்கு அடுத்த பாயிண்ட் இது ஒர்க் பண்ணுது. அதே மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் நாம் ஜஸ்ட் இது ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி சரி ஓகே சரியாக வேலை செய்யுது, ஓகே சரியாக வேலை செய்யுது. இந்த மாதிரி வரிசையை நாம் கண்டினியூட்டியை செக் பண்ண முடியும். அதுபோல் இதையும் பார்த்துலாமாங்க. இதுலேயும் பார்த்தீங்க சொன்னால் இந்த ரெண்டு பாயிண்ட்டை லிங்க் பண்ணுவோம். லிங்க் பண்ணிவிட்டு இந்த கான்டாக்டரை நாம் ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம். மேலே வச்சுக்கலாம். சத்தம் வருதாங்க? சத்தம் வருதுனாவே இங்கே சரியாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். சரிங்க, இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த கான்டாக்டில் இது வந்து டக்க டூ தேர்ட்டி வோல்ட் கொண்ட ஒரு காயில் இருக்கு இல்லையா, டூ ஃபார்ட்டி வோல்ட் கொடுத்துருப்பாங்க. இங்கே நாம் இது ஒரு ஓம்ஸ் வேல்யூ பார்க்கலாம். இந்த கான்டாக்டோட இந்த ஏ ஒன் எட்டு டெர்மினலில் இது ரெண்டோட ஓம்ஸ் வேல்யூ பார்க்கலாம். ஏதாவது ஒரு வேல்யூ காட்டும். அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ஓம்ஸ் காட்டுது. அதாவது சிங்கிள் ஃபேஸ் காயிலானது பெரும்பாலும் ஒன் கே ஓமுக்கு கீழே, அதாவது டக்க ஐநூறுக்கு மேலே ஆயிரத்துக்குள்ளே அந்த ஒரு வேலையை காட்டும். டக்க கண்டினியூட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுபோல் பார்த்தா காயில் காயிலையும் நம்ம செக் பண்ணிட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுபோல் பார்த்தா காயில் காயிலையும் நம்ம செக் பண்ணலாம். டூ தேர்ட்டி வோல்ட் சப்ளை கொடுத்தோன்னா இந்த கான்டாக்ட் இந்த contactor ஆனது எனர்ஜைஸ் ஆகிறத பார்க்கலாம். அதுபோல் இதில் ஃபோர் ஹண்ட்ரட் வோல்ட் சப்ளை கொடுத்தா இந்த காயிலாவது எனர்ஜைஸ் ஆக பார்க்கலாம். இந்த மாதிரி நாம் தெளிவாக டெஸ்ட் பண்ணி இந்த கான்டாக்டரை ஒர்க் பண்ணதா ஒர்க் பண்ணலையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகேங்க, இது போன்ற எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ச்சியாக நம்ம சேனலை நீங்கள் காண்பதற்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.